பிரம்மாண்ட மாநாட்டில் அரசியல் கட்சி பெயரை அறிவிக்கும் Vijay. Vijay இன் மக்கள் இயக்கம் சமீப காலமாக தீவிரமாக செயல்பட்டு வரும் நிலையில் தொடர்ந்து இயக்கத்தில் உள்ள பல்வேறு அணிகளை ஒருங்கிணைத்து ஆலோசனை கூட்டம் நடத்தி வருகிறது. அந்த வகையில் வழக்கறிஞர் அணி, தகவல் தொழில்நுட்ப அணி, மகளிர் அணி உள்ளிட்ட அணிகளின் ஆலோசனை கூட்டம் அடுத்தடுத்து நடைபெற்றது. இந்த நிலையில் Vijay மக்கள் இயக்க மாவட்ட நிர்வாகிகளுடன் Vijay ஆலோசனை நடத்தி வருகிறார். சென்னை பனையூரில் உள்ள Vijay மக்கள் இயக்க அலுவலகத்தில் நடைபெறும் இந்த கூட்டத்தில் இயக்க பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் மற்றும் சென்னை, திருச்சி, கோவை, மதுரை உள்ளிட்ட மாவட்ட நிர்வாகிகள் என 150க்கும் மேற்பட்டவர்கள் பங்கேற்று உள்ளதாக சொல்லப்படுகிறது. நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கும் வேளையில் Vijay இந்த ஆலோசனை கூட்டம் நடத்தி வருவது Vijay இன் அரசியல் வருகையில் முக்கியமாக பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் இந்த ஆலோசனை கூட்டத்தில் தனது மக்கள் இயக்கத்தை அரசியல் கட்சியாக மாற்ற Vijay முடிவு செய்து உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் நிர்வாகிகளுடன் பூத் கமிட்டிகளை வலுப்படுத்துங்கள், எப்போதும் தேர்தலுக்கு தயாராக இருங்கள், நமது இயக்கத்தை அரசியல் கட்சியாக மாற்றும் காலம் வந்துவிட்டது என நிர்வாகிகளுக்கு Vijay அறிவுறுத்தி உள்ளதாக கூறப்படுகிறது.